ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்குன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கவினை வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். ஸோ அவர் வந்து அம்மா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு கண்ணை மூட சொன்னார். ஸோ நம்பர்ஸ்லாம் கவுண்ட் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு ஒரு டேக் காமிச்சார். அதில் வந்து you are a smart student அப்படின்ட்டு அவனுக்கு வந்து ஒரு பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அவர் ரொம்பவே ஹாப்பியாக காமிச்சார். நாங்களுமே வந்து ரொம்ப ஹாப்பியோடு அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து வீட்டில் கொஞ்சம் செடியெலாம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு நர்சிங் கார்டனுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து ரொம்பவே பார்க்க செம்ம அழகாக இருந்தது. அதுவுமே பர்டிகுலராக வந்து அவங்க ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு இடத்துக்கு வந்து நேம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த தென்பெண்ணை வயல், பாலாறு வயல், அதுக்கப்புறம் வந்து சரஸ்வதி வயல், கங்கா, யமுனா, அந்த மாதிரி நிறைய நேம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு மரமும் நட்டிருந்தாங்க. அந்த ஒரு ஒரு மரத்துக்கும் கீழே அந்தனோட நேம் வந்து இங்கிலீஷ்லேயும் மேபி அது சயின்டிஃபிக் நேமா இல்லை நார்மல் இங்கிலீஷ் நேமான்னு தெரியல, அந்த நேமும் தமிழ் நேமும் எழுதியிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், ஓகே இந்த மாதிரி மரம்லாம் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் கவினுமே அங்கே வந்து ரொம்பவே ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்களுமே வந்து ஆல்ரெடி இங்கே செடி வாங்கியிருந்தோம். அதனால் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. ஒரு த்ரீ ருபீஸ் செவன் ருபீஸ் அந்த மரம் அந்தனோட இது எஃபெக்டை பொறுத்து இருக்குது. ஸோ அவங்க அவங்க ஒர்க் பண்ணுற எஃபெக்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரொம்பவே கம்மியான விலையில தான் கொடுக்குறாங்க. இந்த செடியெல்லாம் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். நியர்பை ஒரு டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன், அவ்வளோ செடி வாங்கியிருந்தோம். அப்புறம் இங்கே வந்து இந்த டெமோ ஏரியாவில் வந்து இந்த சீத்தா, சிறுநெல்லி, பெருநெல்லி, கொய்யாக்காய், அதுக்கப்புறம் பூமருது, அந்த மாதிரி நிறைய இது வந்து தங்க அலரி. ஸோ நாங்கள் இதுவும் வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி நிறைய செடி நம்மளுக்கு இது வந்து நேமே தெரியாத அளவுக்கு நிறைய செடி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தோம். நம்மளுக்கு இதில் நிறைய செடியோட பேர்லாம் தெரியவே இல்லை. ஓகே இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ட்டு நம்மளும் சில விஷயம் தெரிஞ்சுக்கலாம்ல, தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றதுக்காக எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன செடி வாங்கினோன்னா வேங்க, அப்புறம் வெண்கடம்பு, அதுக்கப்புறம் தங்க அலரி, அது வந்து எல்லோ கலர் பூ பூக்கும். அதுக்கப்புறம் லோகோஸ்டோமியா சாப்ளிங் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு பிங்க் கலர் ரோஸ் கலரில் பூ பூக்கிறது தான். ஸோ வந்து இந்த தடவை வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் வைக்கலாம், ஸோ பார்க்க வீட்டுக்கிட்ட அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதுவுமே நாங்கள் வாங்கினோம். அதுக்கப்புறம் எல்லா செடியுமே வாங்கிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் நானும் கவின் என் ஹஸ்பண்ட் தான் போயிருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து அழகாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நிறைய பேர் வந்து gardening லாம் வைக்கிறோம் நம்ம.
ஸோ gardening வந்து நம்ம வீட்டுக்கிட்ட, தோட்டத்தில், மாடியிலலாம் கூட நம்ம காய்கறி விளைக்கிறது அந்த மாதிரி நிறைய பண்ணுறோம். ஸோ விவசாயம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு விவசாயம் பண்ணி நம்மளுக்கு காய்கறி, கீரை, நிறைய பொருள்லாம் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்து அவங்களே விற்கிறாங்க. இல்லை சின்ன சின்ன கடையில் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டலாம் நம்ம பேரம் பேசி வாங்குறது எந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயம் அப்படின்ட்டு எனக்கு ஆக்சுவலாக தெரியல. இந்த தப்பை நானுமே பல இடத்துல நான் பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு பெரிய கடைக்கு போகிறோம் அப்படின்னா ட்ரெஸ் வாங்குகிற கடையாக இருந்தால் கூட அவங்க கேட்குற ரேட்டுக்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆனால் ஒரு குட்டி குட்டி கடை, சின்ன கடை, சின்ன வியாபாரிங்கிட்ட நம்ம பேரம் பேசுகிறதுல அவங்களுக்கு வந்து அதில் அவ்வளோ லாபம் வராது. ஸோ அதை வந்து தவிர்த்தா நல்லது அப்படிங்கிறது என்னோடய வியூ. ஸோ அதனால் அதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு நெக்ஸ்ட் டே வந்து மறுபடியும் கொஞ்சம் ஒரு டுவெல் செடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தார் என் ஹஸ்பண்ட். ஸோ நம்ம வந்து இந்த என்ட்ரன்ஸ்லலாம் வைக்கிறோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் இருக்கிற இடத்துலலாம் ஃபில் பண்ணலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து நிறைய செடி வச்சுருக்கோம். ஸோ அந்த செடியுமே நான் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தார். நான் போனதுக்கப்புறம் வந்து நட்ட செடிக்கு எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஆல்ரெடி இருக்க செடிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்ட்டு வந்தோம். இந்த ஒரு அஞ்சு செடி வந்து நான் வீட்டிலேருந்து பறித்தேன். நான் வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்த செடி. ஸோ அந்த செடியுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து நட்டுருந்தோம். அப்புறம் கவினுமே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்திருந்தார். அப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இருந்தோம். இந்த செடியெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சது. இது ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இது காற்றுல ஆடும்போது அழகாக டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தது. அதை பார்க்கவே ரொம்ப ஹாப்பி. நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது கண்ணுக்கு எதிர அது வந்து நம்மளுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குதுன்னா அந்த ஹாப்பினஸ்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வார்த்தையே இல்லை ஆக்சுவலாக எனக்கு. ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அட்லீஸ்ட் இதெல்லாம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா கூட கவினுக்கு இல்லை கவினுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் அவங்களுக்குலாம் வந்து ஒரு ஹெல்ப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எடுத்துகிட்டு போய் நட்டுட்டு கொஞ்ச நாள் தண்ணி ஊற்றினோம். அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க வாட்ச்மேன் அண்ணா தான் இது எல்லாமே ஓரளவுக்கு வளர்த்து விட்டுருக்காரு. அவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப ஹாப்பினஸை கொடுக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு போங்க. பாய்.